வீட்டில் இருந்தே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? யோசிக்காமல் நீங்கள் இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்க. இந்த வீடியோவை ரீசேலோ இல்லைன்னா வந்து உங்களுக்கே தேவைப்படுது அப்படிங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. வீட்டில் இருந்தே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுவும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹெர்பல்ஸான ப்ராடக்ட்ஸ் தான். எந்த ஒரு கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணி நாங்கள் இந்த இதை சேல்ஸ் பண்ணலை. எல்லாமே இயற்கையான முறையில் நாங்கள் வந்து எல்லாமே ஹெர்பல்ஸ்லாம் போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிசல்ட்டும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து ஹெர்பல் நாப்கினும் நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து பியூர் பருத்தி பஞ்சிலேருந்து பண்ணக்கூடிய ஒரு நாப்கின். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆலோவேரா, துளசி இந்த மாதிரி பவுட்ரெல்லாம் ஆட் பண்ணுறதுனால நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து ஒரு வீட்லேயே நீங்கள் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து நலங்கு மாவு நம்மக்கிட்ட எல்லா ப்ராடக்ட்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நலங்கு மாவில் வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தைங்களுக்கும் ஆண் குழந்தைங்களுக்கும் நாங்கள் தனித்தனியாக நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் உங்களோட பிராண்ட்லேயே நீங்கள் வந்து நாங்கள் வந்து பண்ணி கொடுக்குறோம். உங்களோட நேமில் உங்களுடைய நம்பரில் வச்சு நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸோ அந்த மாதிரி கூட நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வந்து ஒரு வீட்டில் இருந்தே நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், குறைந்த முதலீடு நமக்கு வந்து அதிகமாக லாபம் தரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிஸ்னஸை நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து எடுத்து பண்ணலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட எல்லா ப்ராடக்ட்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹெர்பல் நாப்கின்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப வந்து ஹெவியாகவும் இருக்காது, உங்களுக்கு வச்ச ஃபீலே இருக்காது. ஸோ இதை வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நிறைய நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஸோ நம்மளுடைய கஸ்டமருக்கு நம்ம ப்ராடக்ட் கொடுக்குற ப்ராடக்ட் நல்லா தான் இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த பிஸ்னஸை தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். ஸோ கெமிக்கல்ஸ் பேண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிலலாம் காட்டனே கிடையாது, அதெல்லாம் ஃபுல்லாகவே ஜெல்லு தான். ஸோ அது வைக்கிறதுனால நம்மளோட பாடிக்கு ரொம்ப ரொம்ப கெடுதி. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து மூலிகை நாப்கினை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து ஓன் யூஸ்க்குனாலும் ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் இதை வாங்கி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஸோ அம்மாமார்கள் இந்த மாதிரி உங்களோட குழந்தைங்களுக்கு நீங்கள் நல்லதாகவே நீங்கள் வாங்கி கொடுங்க. ஸோ நான் கெமிக்கல்ஸ் பேட்ஸ்லாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி இயற்கையான மூலிகை நாப்கினை நீங்கள் வாங்கி உங்களோட குழந்தைங்களுக்கோ இல்லை நீங்களே வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஷாம்பூனாலும் சரி, இல்லைனா சோப்ஸ்னாலும் சரி, இல்லைனா herbal napkin, hair oil, lip balm நம்மக்கிட்ட எல்லா ப்ராடக்ட்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வேறு இது வந்து நீங்கள் வந்து போகணுன்னா அவசியமே கிடையாது. எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் மூலிகை நாப்கின்னு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பருத்தி பஞ்சு அண்ட் ஆலோவேரா அண்ட் துளசி இந்த மாதிரி நிறைய மிஷின்ஸ்லாம் வச்சு பண்ணாமல் ஹேண்ட்மேடாக நாங்கள் பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட XL and XXL, L size எல்லா சைஸஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள்.